என்ன சத்யா, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? சந்தோஷ் தம்பி வேலைக்கு போயிட்டாரா? ஆமாக்கா, அவர்லாம் காலையிலே வேலைக்கு போயிடுவாரு. வேலையெல்லாம் முடிஞ்சு அதான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாமேன்னு வந்தேன். மசாலா பரவாயில்லக்கா, சும்மா சொல்லலை. அங்க வரும்போது என்ன மனம் மணக்குது தெரியுமா? நல்ல மணக்குக்கா. ஹோம்மேட்னா ஹோம்மேடு தான். இல்லை, எங்க அத்தை கைப்பக்குவம். பாவம், அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாம் வறுத்து எடுத்து கொடுப்பாங்க. நான் காலையில எழுந்துச்சு அவளும் பொடிச்சு பொடிச்சு வச்சு பேக்கிங்கும் பண்ணுவேன். எல்லாம் அவங்க கைப்பக்குவம் தான். எனக்கெல்லாம் இந்த அளவுக்கு வராது சத்யா. மனத்தை பார்த்தாலே தெரியுது. இதெல்லாம் என்ன சொல்ல, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களால மட்டும்தான் இப்படிலாம் பொடியெல்லாம் வறுக்க முடியும். நல்லா மணமா இருக்குக்கா. எல்லாம் போகையில எல்லா பேக்கெட்லையும் எனக்கு ஒரு பேக்கெட் கொடுங்க. ஆனா காசை கொடுத்துருவேன், வாங்கி தான் ஆகணும். அப்படி நீங்க வாங்கல, நான் கடையிலே போய் வாங்கிடுவேன்ப்பா. அதுக்கு என்ன, முத என் தங்கச்சி கையாலேயே வியாபாரத்தை தொடங்கலாம். அக்கா, இப்போ இன்னும் சேல்ஸ் எதுவும் ஆரம்பிக்கலையா? இந்த பேக்கிங்லாம் போட்டீங்கல்ல, அண்ணன் சொல்லி கொடுக்க வேண்டியது எல்லா கடையிலையும் கேட்டு. இல்ல சத்யா, மசாலா பொடிங்கிறது லேசுப்பட்ட விஷயம் இல்ல. நம்ம வீட்டுல அந்த மாதிரி பண்றோம் பத்தியா, நாலஞ்சு கடையில போய் கேட்கணும். இவங்க பாவம் நேத்தே ரெண்டு மூணு கடையில போய் கேட்டாங்க. அவங்க புது மசாலாலாம் எடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. தெரிஞ்ச கடை தான் இத்தனைக்கும். அவங்களே இப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் வேற எங்கேயோ ஒரு இடம் இருக்கு, அங்கேயும் போய் கேட்டுட்டு வரேன். அவங்க கொண்டுட்டு வான்னு சொன்னாதானே சத்யா நம்ம கொண்டுட்டு போக முடியும். இல்லாம நம்ம கொண்டுட்டு போனா நமக்கு நஷ்டம்ல, வாங்க மாட்டேங்கன்னா. அதான் கேட்க போயிருக்காங்க. ஓ, இதுல இது வேற இருக்காக்கா? அப்ப நம்ம கொடுத்தோம்னா மசாலா பொடியெல்லாம் வாங்க மாட்டாங்க. போய் கேட்டு எடுத்து அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும் நாக்கா. ஆமா சத்யா, எனக்கும் தெரியாது. இவங்க தான் சொன்னாங்க, கொண்டு போய் எடுக்கிறதுக்கு நம்ம மாமாவா இல்லாம சொந்தக்காரனா இது எல்லா இடமும் கேட்டுட்டு அவங்க சரி கொண்டு வாப்பான்னு சொன்னாதான். அதுவும் மொதல் கொடுக்கக்கூடிய பேக்கெட் எல்லாமே ட்ரையல் பேக் தான். அதுக்கெல்லாம் நம்ம காசு வாங்க முடியாது. அவங்களா பார்த்து நல்லா பிடிச்சதுக்கு அப்புறம் தான் அப்புறம் நம்ம போடுவோம் பத்தி ரெண்டாவது, அதுல இருந்தா காசே கிடைக்கும். ஐயோ, அப்ப நீங்க மொத கொடுக்கறதுன்னா ஃப்ரீயா? ஆமா சத்யா, மொத கொடுக்கறது எல்லாமே ஃப்ரீ தான். அவங்களுக்கு பிடிச்சாதானே வாங்குவாங்க. என்ன செய்ய, போனோனே நம்ம முதல்ல போட்டோனே பெரிய தொகையை எடுக்க முடியும்னு நினைக்க முடியுமா? போக போக தான் கிடைக்கும். எனக்கு இதெல்லாம் பத்தி தெரியாது. இவர் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவாரு. மசால் பொடி, சாம்பார் பொடினாக்கா அது ஆர்கே சாம்பார் மசாலா. பரவாயில்லையே பேர் கூட. RK, R means Radha, K mean Krishna, Radhakrishna. கரெக்டா? பரவாயில்ல சத்யா, சரியா சொல்லிட்டியே. காஃபி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா? ஐயோ வேண்டாங்க, காஃபி சாப்பிட்டு டிஃபன் கூட எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்தேன். அவரு வர கொஞ்ச நேரம் லேட் ஆகுமா, அதான் சொன்னாரு அந்த அக்கா வீட்டுல போய் கொஞ்ச நேரம் ஈரின்னு. இன்னைக்கு வேற 9 மணி ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அது வரை இங்கதான். ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கக்கா, நானும் ஹெல்ப் பண்றேன். இன்னைக்கு அவ்வளோ வேலை இல்லை சத்யா, எல்லாமே பேக் பண்ணியாச்சா. இனி அவங்க எல்லாம் எல்லா கடையிலும் கொண்டு கொடுத்தாதான் இனி நமக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகிறதுங்கிறத பொறுத்து தான் நம்ம வீட்டில் மசாலா தயாரிக்கணும் அப்படிதான் எங்கள் அத்தை சொன்னாங்க. இப்போ இருக்கிறது எல்லாமே 2-3 பாக்ஸை கட்டி வச்சிட்டோம். இது ஒரு 4-5 கடைக்கு கொடுப்பாங்க. இந்த இப்போ நம்ம பேக் பண்ணிட்டு இருக்கோம்ல, இது வந்து ஒரு பாக்ஸில் அடைக்கணும், அவ்வளோதான். முத இது எப்படி மூவ் ஆகும்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மசாலா வாங்கவும் திரிக்கவும் பேக் பண்ணவும் செய்யணும்.
அடேங்கப்பா, ஒரு மசாலாக்கு இவ்வளோ விஷயம் இருக்கு என்னக்கா சேல்ஸ் பண்ணதுல. அப்ப பெரிய பெரிய பிராண்டட் ஐட்டம் அந்த மாதிரிலாம் எவ்வளோ கஷ்டம் என்ன? அதெல்லாம் பிரச்சனை இல்லை சத்யா. இந்த மார்க்கெட்ல என்ன சொல்ல, பிரபலமா இருக்கணும். நல்ல பிரபலமா இருந்தோம்னு வையேன், நம்ம ப்ராடக்ட் ஈஸியா சேல்ஸ் ஆயிரும். அதே தெரியாதவங்க ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி சிறு தொழில் பண்றவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உடனே எல்லாருக்கும் பிடிச்சிடாதுல்ல மசாலாவை, போக போக தானே பிடிக்கும். அக்கா உங்க மசாலா பிரபலம் ஆகணும் அவ்வளோ தானே. இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் அந்த மாதிரி போட்டு விடுமாக்கா? போட்டுவிட்டோன்னு வைங்களேன், கண்டிப்பா ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் வாங்காட்டாலும் போக போக எல்லாரும் வாங்க தான் செய்வாங்க. கொஞ்சம் நல்ல பேரும் கிடைக்கும், நீங்களும் பிரபலம் ஆயிடுவீங்க. அப்படியா? ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் இவர் வரட்டுமே, அவர்கிட்ட கேட்டுட்டு செய்வோமா? ஆ சரிக்கா, அண்ணன்ட்ட கேளுங்க. அண்ணன் மட்டும் ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்லுங்க. இப்பவுமே நம்ம ப்ராடக்ட் எல்லாமே இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல எல்லாம் அப்லோட் பண்ணிடலாம். நல்ல சேல்ஸ் ஆகும். நீங்க அந்த அண்ணன் இப்படி ஒரு இடமா கொண்டுட்டு போகணும் கூட அவசியம் இல்லை. நம்ம வீட்ல இருந்தே ஆன்லைன் மூலமா கூட பண்ணலாம். ஆன்லைனா? தெரியல சத்தி எனக்கு அதெல்லாம் பத்தி. பாப்போம், இவர் வரட்டுன்னு. என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரன் வேலைக்கு போயிட்டானா? ஆமா ஆமா ஆண்டி, அவரு போயிட்டாரு. இன்னைக்கு வர லேட் ஆகும்னு சொன்னாங்க. அதான் இங்க வந்து அக்கா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்குமே அப்படின்னு வந்தேன். மாவெல்லாம் விற்கீங்களா? ஆமாம்மா, இவ்வளவு நாள் இந்த அக்கம் பக்கம் தான் வித்து கொடுத்துருந்தேன். நீ என்ன வாங்கிட்டு போனில்ல? சரி, இனிமேல் கொஞ்சம் கடைக்கு கொஞ்சம் கொடுத்து விடலாம். தினம் ஒரு 5 பாக்கெட் கொடுத்து விடுவோம். நல்ல சேல்ஸ் ஆச்சு. நிறைய பேர் கேட்டாங்கன்னு வையேன், கூட மட்டும் போட்டு அரைக்கலாம்ல. எனக்கு வந்து தேவையில்ல வேலை தொலைக்கல அங்க எங்கெல்லாம் போக வேண்டாம். வீட்டுல இருந்தே நானும் இவ்வளவு வேலையை பார்த்துக்கிடுவோம்ல. அதான் அரைச்சி வச்சிருக்கேன், பார்ப்போம். இது கூட நல்ல ஐடியா தான். கண்டிப்பா இப்ப எல்லாரும் மாவு வாங்க தான் செய்வாங்க. கூடவே இட்லி பொடி இருந்தா அதையும் திரிச்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா இப்போ இந்த உலகத்துல எல்லாருமே சோம்பேறியாகி போனாங்க. மாவு அரைக்க மாட்டுக்காங்க, குழம்பு வைக்க மாட்டுக்காங்க, சாப்பிடறது கூட ஆன்லைன்ல வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா மூவ் ஆகும். இதே நீங்க இட்லி பொடியும் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், இந்த மாவும் வாங்கி இட்லி பொடியும் வாங்கிட்டு போவாங்க. வீட்டுல போய் தோசை சுட்டு அந்த இட்லி பொடியும் வச்சு சாப்பிட்டுட்டே போயிடுவாங்க. நமக்கும் சேல்ஸ் ஆகும். நீ சொல்ல மாதிரி தான் நான் நினைச்சு வச்சிருந்தேம்மா. ஆனா என்ன செய்ய, எல்லாம் போட்டு ஒரே இதில் பண்ண முடியாதுல்ல. முதல்ல இதெல்லாம் தீரட்டு, அதுக்கப்புறம் அதை செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ சொன்ன மாதிரி இப்போ எதை எதை செஞ்சு வச்சா எல்லாரும் சாப்பிடலான்னு அலையாங்க. வேலை செய்யனாலே எல்லாருக்கும் மடிதான்.
என்ன சத்யா, எப்போ வந்தம்மா? பார்க்கவே முடியல. இந்த ஊர்ல தான் இருக்கியா என்ன? நல்லா இருக்கியா? தம்பி வேலைக்கு போயிருக்கானா?
ஆமாண்ணே, இன்னைக்கு அவங்க வர 9 மணி ஆகும். அதான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேனா அக்காவுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணி கொடுக்கலான்னு வந்தேன். என்ன கிருஷ்ணா, கேட்டியா எல்லா கடையிலையும்? எத்தனை கடையில வேணும்னு சொன்னாங்க? இந்தா மாவும் இப்போதைக்கு ஒரு 5 பாக்கெட் அரைச்சி வச்சிருக்கேன். என்ன இதை கொடு, சேல்ஸ் ஆகிறத பொறுத்து அதுக்கப்புறம் அரைச்சி வைக்கலாம்.
கேட்டுட்டேம்மா, 10 கடையில கேட்டேன். அதுல 3 கடையில தான் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. எப்பா இந்த வேலைக்கும் இவ்வளவு போட்டியா?
அதுல ஒருத்தன் நான் கேட்க போறேன் இந்த மசாலா பொடி போட முடியும் போல, என்ன எங்களுக்கு போட்டியா வாரியா அப்படின்ட்டு முறைச்சிட்டு போறான்.
ஆமாப்பா, எல்லா தொழிலையும் போட்டியும் பொறாமையும் தான். என்னோட நீ முந்திருவியா, உன்னோட நான் முந்துவேன்னு. என்ன செய்ய, போட்டி பொறாம இல்லாம இல்ல. சரி, நம்ம தொழில் நம்ம பார்ப்போம். நமக்காக வாங்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அந்த அளவுக்கு நமக்கு சேல்ஸ் ஆனா போதும். எங்க சத்யா ஒரு ஐடியா சொன்ன, நம்ம மசாலா நீங்க போய் போடுவீங்கல்ல, அதுவும் இருக்கட்டும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த இன்ஸ்டாகிராம் அப்புறம் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் இருக்குல்ல, அதுல நம்மளோட மசாலா பொடி பேக்கெட்டை விளம்பரப்படுத்தினா இன்னும் நிறைய பேர் வாங்குவாங்களாம். நம்ம இப்படி அங்கே இங்கெல்லாம் அலையணும் அவசியமே இல்லையா. இருந்த மணிக்கே எல்லாமே பேக் பண்ணி அவங்கவுங்க வீட்டுக்கு அனுப்பிடலாமா. அதான் சத்யா கேட்கா. என்ன செய்யலாங்க, இது நல்ல ஐடியா தானே தெரியுது.
நானும் அதெல்லாம் ஆரம்பத்துல யோசிச்சேன். அதெல்லாம் எல்லாத்துக்கும் செட் ஆகுமான்னு தெரியல. அது இல்லாம நம்ம என்ன சொல்ல, ஒரு குடிசை தொழில் மாதிரி இப்பதான் நம்ம தொடங்கி இருக்கோம். நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் தான் தீர தீர தான் பேக் பண்ணி விற்கிற மாதிரி யோசிச்சு வச்சிருக்கோம். அதெல்லாம் பண்ணணும்னா நிறைய செஞ்சு வச்சிருக்கணும். திடீர்னு அரை கிலோ கொடுங்க, கால் கிலோ கொடுங்க, 1 கிலோ 10 பேக்கெட் கொடுங்கன்னு கேட்பாங்க. சிலவங்க வாங்க மாட்டாங்க. அதை ஃபியூச்சர்ல வேணா பாத்துக்கலாம். இப்போதைக்கு வேணாம். இப்போதைக்கு நம்ம ஊர்ல உள்ள கடையிலே நம்ம சேல்ஸ் பண்ணி பார்ப்போம். இதுல டெவலப் ஆகட்டும், அடுத்த ஸ்டெப் அதுக்கு போலாம்.
ஆமாண்ணே, நீங்க சொல்ல சரிதான். சரி, டெவலப் ஆயிருவோம், அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைன்ல போடுறோம்.
அம்மா அந்த 3 கடையிலையும் மசாலா கொண்டு வர சொன்னாங்க. முத ட்ரையலுக்காக தான் வாங்குவாங்களாம், துட்டெல்லாம் எதுவும் தரமாட்டாங்களாம். அது வித்ததுக்கு அப்புறம் தான் வாங்குறத பொறுத்து நாங்க வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுதான் தெரிஞ்ச கதை தானப்பா. அந்த வெளியே 3 பெட்டி அடுக்கி வச்சிருக்கேன். அத எத்தனை கடைக்கு கொடுக்க முடியுமோ கொடு. அவங்களுக்கு பிடிச்சுன்னா சொல்ல சொல்லு, அடுத்தடுத்து நம்ம செய்யலாம். என்ன அண்ணே, மசாலா பொடி பேக்கெட் பேர் சூப்பர், ஆர்கே மசாலா பவுடர். நல்லா இருக்குண்ணே. பேர்லே டாப்பா வரதான் போறீங்க பாருங்க.
தேங்க்ஸ்மா. பேரு முத அம்மா பேரு என் பேரு அவ பேரு வைக்க மாதிரி தான் அப்படின்னு நினைச்சோம். இப்ப அம்மா சொல்லிச்சு என் பேர்லாம் வைக்காண்டா, உன் பொண்டாட்டி பேரும் உன் பேரும் வச்சா போதுன்னு. ராதாகிருஷ்ணா மசாலா பவுடர்னு போடலான்னு பார்த்தோம். அது ஃபுல்லா போட ஒரு மாதிரியா இருக்கு. இதுன்னா ஆர்கே ஷார்ட்டா இருக்குல்ல.
இதெல்லாம் நான் எப்பவே சொன்னேன் தெரியுமா? அப்பவே நான் சொல்லத காதுல வாங்கியிருந்தா இன்னைக்கு பெரிய தொழிலதிபர் இருப்பான் இந்த ஊர்ல.
என்ன செய்யமா, அது அதுக்கு ஒரு நேரம் காலம் டைம் வரணும்ல. இந்த தொழில்லாம் எதுக்குன்னு நினைச்சேன். பார்த்தா இந்த தொழில் தான் நமக்கு இப்ப கையை கொடுத்துருக்கு.
கொடைக்கானல்னா கொடைக்கானல் தான். நம்ம என்ன கூலிங்கா இருக்கு, ஏசியே போடாண்டா பாத்தீங்களா, என்ன சில்லுன்னு இருக்கு. இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு ஹோட்டல்லாம் கரண்ட் சார்ஜே ஆகாது போல. இது கொடைக்கானல்லாம் சொல்ல முடியாது, கொடைக்கானல் கிட்ட. அப்புறம் இந்த ஊர்ல எங்களுக்கு சுத்தி பார்க்கணும். நாளை காலையில சீக்கிரம் வந்துடுவீங்களா?
ஆ சரிங்க மேடம். எத்தனை மணிக்கு வரணும்?
ஒரு 9 மணிக்கெல்லாம் வந்துருந்தப்பா. ஏன்னா ஒரே குளிரா இருக்குல்ல, சீக்கிரம் போனா சீக்கிரம் வந்துடலாம். இந்த ஊர்லாம் கொஞ்சம் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கு. அப்புறம் அங்கே டீ எஸ்டேட்டு அதெல்லாம் கொஞ்சம் சுத்தி பார்க்கணும்.
எங்களுக்கும் இங்கெல்லாம் நிறைய இடம் இருக்கதான் செய்யுது. அதெல்லாம் இன்னொரு நாள் போய் பார்க்கணும். முதல்ல இந்த ஊரை சுத்தி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல அப்பா இங்க இடம் வாங்கி போட்டு அப்ப வந்து சுத்தி பார்த்தது. அதுக்கப்புறம் வர சந்தர்ப்பமே கிடைக்கல.
இங்க தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்காங்கல்ல. மீனாட்சி, அவங்களுக்கு ஒரு போன் போட்டு சந்தோஷம் இங்க எதுவும் வந்தானா, இல்ல இங்க ஒரு போட்டோ எதுவும் கொடுத்து இந்த பையன் இங்க எதுவும் வந்தா ஒரு போனை போடுங்க அப்படின்னு ஏதாவது தகவல் கொடு. நான் எனக்கு தெரிஞ்சு அவன் இங்க வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
எப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா மகன் புராணத்தை? எல்லா இடமும் சொல்லிதான் வச்சிருக்கு, சொல்லாம ஒண்ணும் இல்ல. நான் போன நாள்ல இருந்து எல்லாருக்கும் போன போட்டு எல்லா ஊர்லயும் சொல்லிட்டு தான் இருக்கேன். எங்கேயாவது பார்த்தா என் மகனை சொல்லுங்க சொல்லுங்கன்னு யாராவது சொல்லதான் செய்வாங்க. கூடிய சீக்கிரம் வரதான் போறான். சும்மா அவன் நினைச்சு பைத்தியம் பிடிச்சிடாம உங்களுக்கு.
ஐயோ அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. பாவம் அப்பா நம்ம நினைச்சு எவ்வளவு தூரம் வேதனைப்படுகிறாரு. நான் தான் உங்க மகன், எனக்கு சொல்லவும் முடியலையேப்பா.
நம்ம வீட்டை விட்டு போனாம்ல, போன மாதிரி வருவான். போய் கொஞ்சம் பட வேண்டியதெல்லாம் படணும்ல, பட்டாதான் வீட்டருமை அவனுக்கு தெரியும். ஏதோ பிள்ளைய கிடைச்சிட்டுன்னு காணாத கண்டது மாதிரி போயிட்டாம்ல, வருவான் கூடிய சீக்கிரம். என்ன பாருங்க, பணம் இல்ல அது இல்ல, நான் போய் கஷ்டப்பட்டுட்டேமா, தெரியாம நீங்க சொல்றதை கேட்காம போயிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு வரதான் போறான். வேணா பாருங்க.
இல்லம்மா, நீங்க நினைக்கிறது தப்பு. நான் அப்படி எப்பவும் யார்கிட்டையும் கையேந்து வரவே மாட்டேன். நாங்க வந்துட்டேன், எனக்கு பிடிச்ச அளவு கூப்பிட்டு நீங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு நிலைமையில வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஊர் பக்கமே நான் மிதிப்போம்மா. சரி மேடம், காலையில 9 o'clock வர்றேன்.
அம்மா இப்ப வந்தாங்களே அண்ணே, அவங்கள்ட்ட சொல்லிருக்கலாமோ? அவங்களுக்கு இதே ஊர் மாதிரி தான் தெரியுது. அந்த அண்ணன் சொல்லியிருந்தா இந்த மண்ணை இங்க எங்கேயா பார்த்தா சொல்லுவாங்கல்லம்மா. ஆமா பத்தியா, இந்த ஊர்ல உள்ளவங்களுக்குன்னா தெரியும். சரி நாளை காலையில வருவாம்ல, அண்ணன் போட்டோ இருந்தா காமிச்சு இங்க எங்கேயா பாத்தியாப்பா என்னன்னு கேட்கலாம். பார்த்தாலும் சொல்லுன்னு சொல்லி நம்ம கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுக்கலாம். இங்க பாருங்க, உங்கள்கிட்ட டெய்லி சின்ன பிள்ளைக்கு பாடம் எடுத்த மாதிரி நான் எடுத்துட்டு இருக்க முடியாது. நம்ம மகா இருக்கா, நம்ம அவ கதையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. போனவன் போன மாதிரி வீடு திரும்ப தான் போறான். நான் சொல்ல வேணா நோட்ல எழுதி வச்சுக்கிடுங்க. அந்த ஒருத்தியை கூட்டிட்டு போனோம்ல, அவளை கொண்டு வீட்டுல விட்டுட்டு நம்ம பார்த்துருக்க அந்த ஐஸை கல்யாணம் பண்ணுங்க நான் சம்மதமான்னு சொல்லிட்டு வர்றதான் போறான். நீங்க வேணா பாருங்க, அவன் ஜாதகத்திலே 2 கல்யாணம் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அப்பா மைண்ட் ரிலாக்ஸா வச்சுக்கோங்கப்பா, அதுக்காக தானே நம்ம இங்க வந்திருக்கோம். இங்கேயும் வந்து இப்படி வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா எப்படி? நாளை காலையில இந்த ஊர் ஃபுல்லா நம்ம சுத்தி பார்க்க போறோம். நாளை கழிச்சு நம்ம எஸ்டேட்டுக்கு போய் அங்க போய் சுத்தி பார்ப்போம், சரியா? சும்மா ஏதாவது யோசிச்சுட்டே இருக்காதீங்க, படுங்க. அத்தை, நானும் திவ்யாவும் பக்கத்துல ரூம் இருக்குல்ல, அங்க ஸ்டே பண்ணிக்கிறோம். நீங்க எங்க ஸ்டே பண்ணிக்கோங்க.
அம்மாவை பார்த்தும் பேச முடியலையே. அம்மா அப்பா என்னை மன்னிச்சிருங்க. அப்பா பாவம் இப்படி ஆயிட்டாரு. எல்லாம் நம்ம தான் காரணம். அப்பா என்னை மன்னிச்சிருங்க. பக்கத்துல இருந்து உங்களை கட்டிப்பிடிச்சு அப்பான்னு அழக்கூட முடியல. கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். இந்த விஷயத்த சத்தியிட்ட சொல்லலாமா வேண்டாமா? வேண்டாம், பயப்படுவா, நம்மளை பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்களோன்னு. வேண்டாம், அவளுக்கு தெரியவே வேண்டாம்.
என்ன சந்தோஷ், ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. என்ன நானே டீ குடிக்கீங்களா காஃபி குடிப்பீங்களான்னு கேட்டா குடிக்கவே மாட்டீங்க. அதுவும் இந்த நேரத்துல என்ன தலை ரொம்ப வலிக்குதா?
ஆமா சத்யா, என்னன்னு தெரியல, ஒரே தலைவலியா இருக்குது, அதான் காஃபி கேட்டேன். வா உட்காரு. சத்யா, சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் கேக்குறேன்.
நம்ம நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு போயிடலாமா, இல்ல இங்கேயே இருப்போமா?
ஊருக்கா? வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்குது ஊருனாலே. ஆனா எனக்கு அங்க எல்லாத்தையும் பார்க்கணும் போல இருக்கு. அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு, தங்கச்சியை பார்க்கணும் போல இருக்கு, ஆசையா இருக்கு. பூமாட்ட ஃபோன் பண்ணி எல்லாரும் எப்படி இருக்காங்க என்னன்னு கேட்கணும் போல தோணுது. ஆனா அவ வீட்டுல சொல்லிடக்கூடாதே, அதை நினைச்சா பயமா இருக்கு. வேண்டாங்க, நம்ம ஊரை விட்டு வந்துட்டோம்ல, இன்னும் இதான் நம்ம ஊரு, நம்ம இங்கே இருந்துக்கிடலாம். சந்தோஷ், உங்க மடியில கொஞ்சம் நான் படுத்துக்கிட்டுமா? எனக்கு எப்பெல்லாம் மனசு கொஞ்சம் வருத்தமா இருந்திருக்குமோ அப்பெல்லாம் எங்க அம்மா மடியில படுத்துப்பேன். இப்ப எனக்கு அம்மா, அப்பா, உலகம் எல்லாமே நீங்க தான்.
சாரி சத்யா, தெரியாம கேட்டுட்டேன். ஃபீல் பண்ணாத, படுத்துக்க. சத்யாட்ட தெரியாம நம்ம கேட்டுட்டோமோ, பயப்படுறாளே. சத்யா கவலைப்படாத, என்ன இனி இதுதான் நம்ம ஊரு, <laughs> இனி இதுதான் நம்ம இடம், இங்கேயே நம்ம போக போறது இல்ல. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் கேட்டேன், இதெல்லாம் நினைச்சு பயப்படாத, சரியா?